திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு திருஞான சம்பந்த பெருமானின் பொற்பாதங்களையும் திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானத்தையும் Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்களையும் வணங்கி சிவநேய செல்வர்களுக்கும் எனது வணக்கங்களை உரித்தாக்கி இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். ஞானசம்பந்த பெருமானை பெருமான் ஆட்கொண்ட தலம் சீகாழி தலம். அது ஏற்கனவே நம்ம தல வரலாறுகள்லாம் சிந்திச்சதுனால இப்போது பெருமான் பேரு பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் பேரு திருநிலை நாயகி என்பதை மட்டும் மனதிலே எடுத்துக்கொண்டு அந்த பதிகத்தை பார்க்கலாம். பூவார் கொன்றை புரி புன்சடை ஈசா காவா என நின்றேத்தும் காழியார் மேவார் புறம் மூன்று அட்டார் அவர் போலாம் பாவார் இன்சொல் பயிலும் பருமரே. பாடல்களோட சொற்பொருளாய் கலந்து நிற்பவர் பெருமான். அதாவது நாவுக்கரசு பெருமான்னு சொல்லுவாரு, சொல்லும் பொருளும் ஆனார் தாமே அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம கூட சொல்லக்கூடிய சொற்களாகவும் அதோட பொருளாகவும் பெருமான் திகழ்கிறார் என்று சொல்லுவாரு. சரி, இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். பூவார் கொன்றை இல்லையா, நமக்கு தெரியும் கொன்றை வந்து சுவாமிக்கு ரொம்ப பிடித்த மலர் என்று. அடுத்து புரினா முறுக்குன்னு அர்த்தம். நல்ல முறுக்கு, நல்ல முறுகி இருக்கக்கூடிய முறுக்குடைய புன்சடை, அதாவது புரியாக முறுக்கேறிய புல்லிய சடையாக அது இருக்கிறது. அந்த பெருமானிடம் காவாய் இல்லையா, மக்கள்லாம் போய் நீ என்ன காக்கணும் அப்படின்னு கேட்டு துதித்து போற்றக்கூடிய அந்த சீகாழி பதியில இருக்கக்கூடியவர் பெருமான். காளியார் அப்படிங்கிறது சிவபெருமானை குறிக்குது. அடுத்து மேவார்னா நமக்கு தெரியும் பகைவர்கள், திரிபுராதிகள். அதனால அவங்களுடைய புறம் மூன்றும் அட்டவர் இல்லையா, அழித்தவர். மனம் ஒன்றாத அசுரர்களுடைய முப்புறங்களை அழித்தவர் அவர்தான் அப்படின்னு சொல்லி மிக அழகாக சொற்கள் தோறும் பொருளாக அமைந்திருக்கக்கூடிய அந்த பெருமான் இல்லையா கலந்து இருக்கின்றார். அவரை நம்ம வழிபட்டால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நல்ல நன்மைகள் எல்லாம் கிடைக்கும் என்பதை இந்த பாடலின் மூலம் அவர் நமக்கு உணர்வு. அதாவது சொல்லும் பொருளுமா இருக்கும் போது அதிலே கலந்த அத்துவிதமாக பெருமான் இருக்கிறார். அவர் இல்லாத இடமே கிடையாது, எல்லா இடத்திலையும் நீக்கமற இருப்பார் அப்படிங்கிறத நம்ம மனதில் எடுத்துக்கொள்ளலாம். எந்தை என்று அங்கு இமையோர் புகுந்து ஈண்டி கந்த மாலை கொடு சேர் காழியார் வெந்த நீற்றர் விமலர் அவர் போலாம் அந்தி நட்டம் ஆடும் அடிகளே. அந்தி காலத்துல நடனம் ஆடக்கூடிய அடிகளாகிய பெருமான் தேவர்கள்லாம் வந்து என்ன செஞ்சாங்களாம், எந்தையே அப்படின்னு அன்போடு அழைத்து ஆலயத்துல புகுந்து குழுமி மணமிக்க மாலைகளை எல்லாம் அணிவித்தல் பொருட்டு சேரக்கூடிய சீகாழி தலத்தில் இருக்கக்கூடிய பெருமான் அவரே நன்றாக அந்த சுட்டு எடுத்த அந்த வெந்த நீர், அந்த வெந்த திருநீர் சுட்டு எடுத்த திருநீற்றை அணிந்தவர் அப்படின்னு அழகா விமலர் அப்படின்னு சொல்லும் போது அவர்கிட்ட எந்த விதமான குற்றமும் கிடையாது, மலங்கள் இல்லாதவர் என்று மிக அழகாக நமக்கு இருந்து நீங்குது, அவருக்கு இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர். அதனாலதான் பெருமானை வந்து இப்ப இதுல வந்து விமலர்னு சொல்லியிருக்கு, அமலர் நிமலர் நின்மலர் இப்படின்னு சொல்றோம் நம்ம. இப்ப அந்தி காலத்துல நடமாடக்கூடிய அடிகளே மாலையும் சாந்தும் கொண்டு தேவர்கள் வழிபாடும் காளியார் போலாம் அப்படின்ட்டு அழகாக இந்த பாடலின் மூலம் நமக்கு எடுத்து காட்டுகிறார். இமையோர் அப்படிங்கிறது தேவர்கள், அவர்கள் இமைக்க மாட்டாங்க, அதனால இமையோர்னு பேரு. எந்தை அப்படின்னு சொல்லும் போது உடம்புக்குள்ளவரையும் தந்தை தான் சொல்லுவோம். இந்த மாதிரி எந்தைன்னு வர்ற இடத்துல போறோம் நம்ம உயிருக்கு தந்தையாகிய பெருமானை நினைத்து கொள்ள வேண்டும். அந்தி நட்டம் அப்படிங்கிறது சந்தியா தாண்டவம் என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த ஊழி காலத்துல ஆடக்கூடிய கூத்தினை அது நமக்கு எடுத்து காட்டுகிறது அப்படின்னு பாக்குறோம். அதுல அந்த பாடலை இந்த அளவுல நம்ம சிந்தித்துக் கொண்டு இனி அதற்கு அடுத்தாற் போல அடுத்த பாடலை பார்க்கலாம். தேனை வென்ற மொழியாள் ஒரு பாகம் காணமான் கை கொண்ட காளியார் வானம் ஓங்கு கோயில் அவர் போலாம் ஆன இன்பம் ஆடும் அடிகளே. சரி, இந்த பாடல் என்ன சொல்றது? முற்றிய இன்பத்தோடு ஆடக்கூடிய சிவபெருமான், ஆன இன்பம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதான் முற்றிய இன்பத்தோடு ஆடக்கூடிய பெருமான், இனிப்புல தேனை வென்று விளங்கக்கூடிய மொழிகளை பேசக்கூடிய உமா தேவியாரை ஒரு பக்கம் உடையவர் மாதவர் பாகனாக. அடுத்து காட்டில் திரியும் இயல்பாகிய மானை கையில ஏந்தி வைத்திருக்கின்றார். கான மான் கை கொண்ட காளியார்னு சொல்றார்.
அப்படிப்பட்ட பெருமான் அவர் காளியார். அவர் வானளாவ உயர்ந்த திருக்கோயிலில் விளங்குகின்றார் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். சரி, ஓங்குன்னா உயர்ந்த அப்படிங்கறது நமக்கு தெரியும். அந்த பாடல வானம் ஓங்குன்னு வருது இல்லையா? அதனால ஆன இன்பம்னா நல்ல நிறைவான இன்பம், முற்றிய இன்பம். சரி, உமையாளை ஒரு பாகம் வைத்து மானை கையேந்திய காளியார் இன்பத்தோடு நடமாடும் இறைவர் என்று நமக்கு இதன் மூலம் எடுத்து உரைக்கப்படுகிறது. தேனை வென்ற மொழி, வாய் வழி புகுந்து அப்புறம் இனிப்ப, முதல்ல இனிப்பா பின் புளிக்கும் தேனை செவி வழியாக சிந்தையுள் புகுந்து செல்லும். முதல்லையும் இனிக்கும் அப்புறமும் இனிக்கும் அப்படிங்கிறது சொல்லுவது. அதாவது உலகியல்ல இப்ப நாம ஒரு தேனை உபயோகிக்கிறோம் அப்படின்னா அது முதல்ல முதல்ல இனிக்கும் அப்புறம் புளிக்கும். அப்படி இல்லாம செவி வழியா போகுது. அது வாய் வழியா உலகியல் தேன் போகுதா, இது செவி வழியா போகுது. இந்த அம்பாளோட சொற்கள், அவளோட மொழி, அது வந்து எப்போதும் நம்ம சிந்தையில புகுந்து இனிக்கின்றது அப்படிங்கிறத ஒரு குறிப்பாக நமக்கு தந்திருக்கின்றார். சரி, இறைவன் கையில இருக்கக்கூடியது ஒரு வித்தியாசமான மான், அதுதான் நமக்கு அழகா அதுல எடுத்து காட்டுகிறார். சரி, அப்போ நம்ம வந்து அந்த பெருமான் வந்து இன்பத்தோடு ஆடுகிறார். அம்பாள் வந்து தேனை வென்ற விளங்கக்கூடிய இனிமையான மொழிகளை பேசுகின்றாள். சுவாமி கையில மானையும் ஏந்தி கொண்டு அந்த கோயில எழுந்தருளி இருக்கிறார் சீகாழி கோயில்ல என்று மிக அழகாக நமக்கு இந்த பாடலானது எடுத்து காட்டுகிறது. இனி அடுத்த பாடல். மானா வென்றி காலன் மடியவே காணா மாணி கழித்த காளியார் நானார் வாழி தொட்டார் அவர் போலாம் பேணார் புறங்கள் அட்ட பெருமானே என்று சொல்லுகிறார். சரி, இதுல என்ன சொல்ல வாராரு அப்படின்னா, மானா வென்றி மாட்சிமைப்படாத வெற்றி அப்படிங்கிறது சொல்ல, பெருமையோடு பொருந்தாத வெற்றி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாட்சிமைனா பெருமை. சரி, அப்போ காலன் அப்படிங்கிறது யாரை குறிக்குது? யமனை குறிக்கிறது. அடுத்து என்ன சொல்றாரு? மடியவே, அவன் இறந்து போக, இல்லையா? மாட்சிமை இல்லாத வெற்றியை உடைய காலனை மடியுமாறு செய்து காணா மாணிக்களித்த, இல்லையா, தம்மையன்றி வேறு எதையும் காணாத மார்க்கண்டேய முனிவர்க்கு 16 ஆண்டுகள் விளங்கு, என்றும் 16 சிரஞ்சீவியா இருக்கக்கூடிய வரத்தை அளித்த காளியார், காளிப்பதியில் எழுந்தருளி அருள்பாலிப்பவர்.
நானார் வாழி இல்லையா, முப்புறங்களை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாணில் பூட்டிய அம்பை தொடுத்தவர் அப்படின்ட்டு இதுல சொல்லி, பேணார் புறங்கள் அட்ட பெருமானே அப்படின்னு தன்னை பேணி வழிபடாத அசுரர்களுடைய முப்புறங்களை எல்லாம் பெருமான் அழித்தார் அப்படின்னு சொல்றார். சரம் தொடுத்து புறமட்ட பெருமான் காலனை உதைத்த காளியார் போலாம் அப்படின்னு இதுல எடுத்து காட்டுது. காணா மாணி, மாணிங்கிறது பொதுவா சிறுவன் இருக்கும். இந்த இடத்துல நமக்கு மார்க்கண்டேய முனிவரை குறிக்கிறது. அவர் வந்து இறைவனை தவிர வேறு எதையும் காணாத பிரம்மச்சாரி, அதுதான் மாணின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, பேணார்னா பகைவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரி, இனி அடுத்த பாடலை பார்க்கலாம். மாடே ஓதம் எரிய வயல் சென்னல் காடே காடு எரிச்சங்கு ஈனும் காளியார் வாடா மலராள் பங்கர் அவர் போலாம் ஏடார் புறம் மூன்றும் எரித்த இறைவரே என்பது பாடல். மாடுன்னா பக்கம், அருகில் அப்படின்னு அர்த்தம். ஓதம் அப்படிங்கிறது நீர் அலைகளை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த பாட்டு, அதாவது ஏடார் புறங்கள் புறம் மூன்று எரித்த இறைவரின் வர்றதுனால குற்றம் பொருந்திய அசுரர்களுடைய முப்புறங்களையும் எரித்த இறைவர், அருகில் கடல் நீர் அலைகள் எரிந்த சங்குகள்லாம் அப்படியே வயல்ல விளைந்த சென்னல் பயிர்களின் செறிவில ஏறி முத்துக்களை ஈனக்கூடிய சீகாழித்தலம் என்று மிக அழகாக அந்த சிறப்பை எடுத்து நமக்கு காட்டுறார். அதாவது புறமெரித்த இறைவர் காளியில் உள்ள உமைபாக, கடல் ஓதத்தால பக்கங்கள்ல எரியப்பட்ட சங்குகள் வயல்கள்ல உள்ள செந்நெறி காட்டுல ஏறி முத்து ஈனக்கூடிய காளி என்று, அதாவது திருவருள் வாய்ப்பு இருந்தால் மடுவில் இருந்த ஒன்றும் காளி கரையேறி கடவுள் கருணை எய்தி இன்புறும்னு அழகா இதுல எடுத்து காட்டியிருக்கார் நமக்கு. வாடா மலராள் அப்படிங்கிறது தெய்வ கற்புடையாள் என்று அம்பாளை வந்து நமக்கு அவ்வளவு அழகா காட்டுறாங்க. அவ வாடாத மலர்களை சூடி விளங்குவாள் அப்படின்னு சொல்லி அவளை வந்து தன்னோட ஒரு பங்காக உடையவர் பெருமான். மங்கை பங்கன் இல்லையா, அதை வந்து அழகா வாடா மலராள் பங்கர் அவர் போலாம் அப்படின்னு காட்டியாச்சு.
சரி, ஆக எவ்வளவு ஒரு சிறப்பு அப்படிங்கிறது இந்த பாடல்ல பார்த்தோம்னா, இந்த சங்குல இருந்து அந்த முத்து வந்து எப்படி வருகிறது அப்படிங்கிறத மிக அழகாக இதுல நமக்கு ஞானசம்பந்த பெருமான் எடுத்து காட்டுக. இதெல்லாம் திருவருள் தான் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துகிறார். நம்ம எல்லாவற்றையும் ஏதோ தன்னிச்சையா நடக்குன்னு நம்ம புரிஞ்சுப்போம், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் திருவருள் தான் அப்படின்னு நமக்கு எடுத்து சொல்றாங்க. அடுத்து கொங்கு செருந்தி கொன்றை மலர் கூட கங்கை புனைந்த சடையார் காளியார் அங்கண் அரவம் ஆட்டும் அவர் போலாம் செங்கண் அரக்கர் புறத்தை எரித்தாரே. நிறைய மீண்டும் மீண்டும் வந்து அந்த முப்புறங்களை பற்றிய செய்தியை இந்த பதிகத்துல அதிகமாக வருகிறது. இப்போ என்ன மலர்கள் அப்படின்னா கோங்கு, அப்புறம் செருந்தி. திருநெல்வேலியில அந்த காலத்துல வந்து செருந்திங்கிற மரம் அதிகமா இருந்திருக்கு. இவரே படிக்கும்போது செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி உரை செல்வர் தாமேன்னு பாடியிருப்பாரு. அடுத்து அந்த கொன்றை, அது நமக்கு தெரியும். கொன்றைகள் அதாவது சாதா கொன்றை 3 நிறங்கள்ல இருக்கும், மஞ்சள், ஆரஞ்சு, ரோஸ், 3 நிறத்துல இருக்கும். அப்புறம் ஞாழல் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து புலிநகை கொன்றைன்னு பேச்சு வழக்குல இருக்கு, அதுவும் மஞ்சள் நிறத்துல இருக்கும். அப்புறம் சரக்கொன்றை, அதுவும் மஞ்சள் நிறத்துல இருக்கும். மொத்தத்துல அந்த கொன்றைக்கு வேந்தன் சிவபெருமான். அந்த கொன்றை மலர் இதோட சேர்த்து என்ன அணிஞ்சிருக்காராம், கங்கை, கங்காதர மூர்த்தியாக கங்கையும் சடையில் அணிந்திருக்கக்கூடிய காளியார். அங்கண் அரவம் இல்லையா, தான் அணிந்துள்ள பாம்புகளை அந்த இடத்திலேயே தங்கி ஆட்டுபவராக இருக்கிறார் அப்படின்னு அழகா எடுத்து சொல்றார். அந்த அரக்கர்களோட கண்கள்லாம் எப்படி இருக்கான், செங்கண் சிவந்த கண்கள் உடையவர்களாக இருந்திருக்கார்கள் முப்புறத்தாசுரர்கள் என்று மிக அழகாக எடுத்துக்காட்டி, அந்த புறமெரித்த பெருமானே காளியாராகிய பாம்பாட்டி அப்படின்னு சொல்றாரு. எப்போதும் மேல பாம்பை அணிந்திருப்பதால் பாம்பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. அதான் மேல அவயவங்கள் எல்லாம் அதை அணிந்து கொண்டு ஆடுகின்றார் பெருமான் என்று அழகாக நமக்கு இந்த பாடலின் மூலம் பெருமான் நாகாபரணராகவும் கொன்றை வேந்தனாகவும் அவர் வந்து மேலும் அவருக்கு விரும்பிய அந்த கோங்கு செருந்தி அதெல்லாம் நமக்கு அழகா எடுத்து காமிச்சுக்காங்க. சரி, கோங்கு மரம் நமக்கு தெரிஞ்சதுதான். சரி, அரக்கர்களுக்கு ஏன் கண் சிவந்ததுன்னா சினத்தால் சிவந்தது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். இனி இதற்கு அடுத்த பாடல், கொல்லை விடை முன் பூதம் குனித்தாடும் கள்ள வடத்தை உகப்பார் காளியார் அல்ல இடத்து நடந்தார் அவர் போலாம் பல்ல இடத்தும் பயிலும் பரமரே அப்படிங்கிறது பாடல்.
என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா இடங்கள்லையும் நிறைந்து விளங்கக்கூடிய பெருமான் முல்லை நிலத்துக்குள்ள ஆண் ஏற்றை ஊர்ந்து அது மேல பூத கணங்கள்லாம் வளைந்து நெளிந்து ஆடி செல்ல கல்லவடம் அப்படிங்கிற பறையை விரும்புகின்றார். அந்த காளியார் தம்மை அறிந்து போற்றுவதற்கு அல்லாத இடங்கள்லையும் தோன்றி அருள் வழங்கக்கூடிய இயல்புடையவர் என்று மிக அழகாக சொல்லுகிறார். கொல்லை விடை அப்படிங்கிறது முல்லை கடவுளாகிய திருமாலை குறிக்கிறார். திருமால் ஒரு முறை அவரும் ரிஷப வாகனமாக பெருமானை தாங்கி இருக்கிறார். தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால்கான் சாழலும்னு திருச்சாழல்ல மணிவாசக பெருமான் நமக்கு எடுத்து சொல்லியிருப்பார். அதனால அதையும் நமக்கு அழகாக எடுத்து காட்டி, அடுத்து கள்ளவடம் அப்படிங்கிறது ஒரு வகையான பறை, அது ஒரு வாத்தியம் அப்படிங்கிறதையும் அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. அப்போ தம்மை அறிந்து போற்றக்குரியவர்கள் அல்லாத இடத்துலையும் சுவாமி என்ன செய்யறாராம், அவங்களுக்காக அனுக்கிரகம் செய்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு அருள் வழங்கி அவங்களையும் ஆற்றுப்படுத்தி ஒரு நல்ல நெருக்கி பெருமான் கொண்டு வருகின்றார் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ குனித்து ஆடும் இல்லையா, குனித்துனா வளைந்து ஆடக்கூடியவர். பல்ல இடம்ங்கிறது பல இடங்கள்ல, பயிலும்னா பழகும் அப்படின்னு பொருள். சரி, இனி அடுத்த பாடல். எடுத்த அரக்கன் நெறிய விரலூன்றி கடுத்து முறிய அடர்த்தார் காழியார் எடுத்த பாடற்கு இறங்கும் அவர் போலாம் பொடிக்கொள் நீரு பூசும் புனிதரே அப்படின்னு சொல்றார். பொடியாக இருக்கக்கூடிய திருநீற்றை பூசக்கூடியவர் பெருமான் இல்லையா? பெருமான் மேலேயே விபூதி இருக்கு. கங்காளன் பூசும் கவச திருநீரு அப்படின்னே வருது. பூசுவதும் வெந்நீரு பூம்பதுவும் பொங்கரமும், அதையும் ஞாபகத்துல வச்சுக்கலாம் திருவாசகத்துல. சரி, அவர் கைலை மலையை எடுக்க முற்பட்ட ராவணனோட முடிகள் எல்லாம் நெறியும்படியாக என்ன செய்யறாரு? எடுத்த அரக்கன்னு அதான் மலையை எடுக்கணும்னு நினைச்ச ராவணனுடைய முடிகள்லாம் நெறியும்படி விரலை ஊன்றி சினந்து அவனோட ஆற்றல் அழியும்படி அடர்த்தார் என்று மிக அழகாக எடுத்துக்காட்டி, அந்த ராவணன் எடுத்த பாடலாகிய சாமகானத்துக்கு இறங்கி அவனை மன்னித்தார், மரக்கருணையால் அவனுக்கு அருள் செய்தார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்ப கானத்துக்கு இறங்கக்கூடிய கருணையாளராக இருந்ததுனாலதான் பெருமான் ராவணனை நெறித்த அந்த திருவடியை கொஞ்சம் தளர்த்துறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். கடுத்து இல்லையா, கடுத்துங்கிறது கோபப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரியில எடுத்த பாடல், அந்த பாடல் அப்படிங்கிறது சாமகானத்தை குறிக்கிறது அப்படின்னு பார்க்கணும்.
நீருன்னா நமக்கு தெரியும் திருநீரு. புனிதர் அப்படின்னா மாசில்லாதவர் சிவபெருமான், மாசிலாமணி இல்லையா? அவருடைய திருநாமமே அப்படித்தான் இருக்கு. சரி, இனி அடுத்த பாடல். ஆற்றல் உடைய அறியும் பிரம்மனும் தோற்றம் காணா வென்றி காழியார் ஏற்றம் ஏறு அங்கு ஏறும் அவர் போலாம் கூற்றம் மருக குமைத்த குழகரே அப்படிங்கிறது பாடல். வாழ்நாளை கூறுபடுத்தி கணக்கிட்டு உயிர் கொள்ளக்கூடிய யமன் அஞ்சும்படியா, அதான் கூற்றம் மருகன்னு சொல்றதுல யமன் அஞ்சும்படியாக அவனை உதைச்சு மார்க்கண்டேயருக்கு அருள் செய்த குழகர் யாரு? சிவபெருமான். அவரு ஆற்றலுடைய திருமாலும் பிரம்மனும் அடிமுடிகள் தோன்றும் இடங்களை காணாம வானுர ஓங்கிய வெற்றியை உடையவராக எங்கே எழுந்தருளி இருக்கிறார்? சீகாழிப்பதியில எழுந்தருளி இருக்கிறார். அவரு மிக உயர்ந்த ஆண் ஏற்றில ஏறி உலா வந்து அருள் செய்கிறார். நம்ம புராணங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா முதல்ல அந்த நாயன்மார்களோட சிறப்பை வெளியே கொண்டு வர்றதுக்காக முதல்ல சுவாமி அவங்க வீட்டுக்கு போவார், ஒரு அடியவரா போவார். அப்ப போற தன்னை யாருன்னு காட்டாம தனிச்சுதான் போவாரு. ஆனா அவங்க வந்து இவர் எதிர்பார்த்த மாதிரி பக்குவத்தோட அவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது சுவாமி வந்து அழகா காட்சி வந்தவர் காணாம போயிடுவாரு. ரிஷப வாகனத்துல சுவாமியும் அம்பாளும் காட்சி கொடுப்பாங்க. இதை நம்ம நாயன்மார் வரலாற்றுல பல இடங்கள்ல பார்க்கலாம். சரி, தர்ம விடை இல்லையா? அறவிடைன்னு சொல்லுவோம், தர்ம நந்தின்னு சொல்லுவோம். அது மேல சுவாமி எழுந்தருளி வருகின்றார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இனி அடுத்த பாடல்ல பார்க்கும்போது, அதாவது அந்த பாட்டுல அழகா சொல்றார், தோற்றம் காணா அப்படின்னு கொடுத்தாரு பாத்தீங்களா? அதாவது தோற்றமும் முடிவும் அவங்களால அறிய முடியலை. யாரால? பிரம்மனாலையும் விஷ்ணுவாலையும். அரினா விஷ்ணு. அதனால அவங்க ரெண்டு பேராலையும் அறிய முடியலை என்பதை அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இப்போ கூற்றம் மருகன்னு அவன் கலங்கும்படியாக அவனை வருத்திய குமைத்தன வருத்திய குழகர் பெருமான் என்று மிக அழகாக இதிலே எடுத்து காட்டியிருக்கிறார். அப்ப கூற்றம் குமைத்த குழகராகிய காளியார் இடபம் ஏறும் கருணையுடையார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆற்றல் இருந்தும் இறைவனை காண பயன் பெறல அப்படிங்கிறதுனாலதான் அவங்கள வந்து ஆற்றலுடைய அறிவும் எல்லாராலையும் காண முடியாது. ஆனா அரிக்கும் அயனுக்கும் பெருமானை காணக்கூடிய ஆற்றல் இருந்தும் அவங்க அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி அடுத்த பாடல். பெருக்க பிதற்றும் சமணர் சாக்கியர் கறக்கும் உரையை விட்டார் காளியார் இருக்கின் மலிந்த இறைவர் அவர் போலாம் அறுப்பின் முலையாள் பங்கத்து ஐயரே என்று சொல்லுகிறார். சரி, முதல்ல என்ன வருது? பெருக்க பிதற்றும் சமணர் சாக்கியர். சமணர்கள் வந்து உண்மை இல்லாத விஷயங்கள் எல்லாம் ரொம்ப பிதற்றுவாங்களாம், அதனாலதான் பெருக்க பிதற்றும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு? சாக்கியர், சாக்கியர்னா பௌத்தர்கள் அப்படின்னு பாக்குறோம். அவங்களுடைய வஞ்ச உரைகளை கொள்ளாதவர்களாக, அதான் கறக்கும் உரையை விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் கேட்காம காளியார் இல்லையா, அதெல்லாம் காது கொடுத்து கேட்காம காளியில எழுந்து சீகாழியில எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் இருக்கின் மலிந்தத ரிக்வேதத்துல நிறைந்து இருக்கக்கூடியவர். சுவாமி அருளி செய்த வேதங்கள் 4, ரிக், யஜு, சாமம், அதர்வணம். அதுல ரிக்வேதத்துல நிறைந்திருக்கின்றார் பெருமான் என்று சொல்லுகிறார். அதுல மலிந்தன நிறைந்திருப்பவர்னு அர்த்தம். அப்படி அதுல இருக்கக்கூடியவர் தான் அருப்பின் முலையாள் அப்படின்னு சொல்றாரு. அம்பாளை பத்தி சொல்லும் போது தாமரை போல, தாமரை அரும்பு மாதிரி தனபாரங்களை உடைய அம்பாளை ஒரு பாகமாக கொண்டவர் அப்படின்னு மிக அழகாக அதுல எடுத்து நமக்கு காட்டி அந்த பெருமான் வந்து என்ன செய்கின்றாராம், ரிக்வேதத்திலேயே நிறைஞ்சு இருக்கிறாரு, அந்த அம்பாளையும் ஒரு பங்காக கொண்டவராக இருக்கின்றார். ஐயர் என்பது தலைவர் என்று பொருள் தருகிறது. சரியாக உண்மை இல்லாம ரொம்ப பிதற்றக்கூடிய வஞ்சக உரை அவங்க பௌத்தர்களோடையும் சமணர்களோடையும் அதை சொல்லி அந்த உரைகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்வதே கிடையாது என்று சொல்லி அந்த பெருமான் சீகாழியில் எழுந்தருளி இருக்கிறார், ரிக்வேதத்துல நிறைந்திருக்கிறார், அம்மையை ஒரு பாகத்தில் கொண்டு இருக்கின்றார் என்று மிக அழகாக அவர்தான் நமக்கு தலைவர் என்பதை தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார். சரி, இனி நிறைவு பாடல். காரார் வயல் சூழ் காழிக்கோன் தனை சீரார் ஞான சம்பந்தன் சொன்ன பாரார் புகழ பரவ வல்லவர் ஏறார் வானத்து இனிதா இருப்பரே அப்படின்னு சொல்றாரு. நீர் வளத்தால கருஞ்சேறுபட்டு விளங்கக்கூடிய வயல்களால் சூழப்பட்ட அந்த சீகாழி பதியில காளிக்கோன் அப்படிங்கிறது அந்த சீகாழிங்கிற தலத்துக்கு தலைவன் கோமகனாகிய சிவபெருமான் மீது சிறப்பு பொருந்திய ஞான சம்பந்தன் அருளி செய்த பாடல்களை ஓதி உலகோர் போற்ற துதிக்க வல்லவர்கள், பாரார் புகழ பரவ வல்லவர். உலகத்துல இருக்கவங்க எல்லாம் போற்றும்படியாக யாரெல்லாம் இந்த பதிகத்தை பாடி துதிக்கின்றார்களோ அவர்களெல்லாம் ஏர்னா அழகு, ஏறார் வானத்து இனிதா இருப்பறன்னா அழகான வானத்துல, அதாவது கைலாயத்துல இருப்பாங்க என்று மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம்.
சரி, ஆக இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணா நமக்கு கைலாயத்துக்கு நிச்சயமாக செல்லலாம் என்பதை மிக அழகாக நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். ஆகையால் எல்லோரும் இந்த பதிகத்தை இது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய சிரமமே கிடையாது. யாரா இருந்தாலும் பதிகத்தை பாராயணம் பண்ணலாம். தமிழ் வந்து வாசிக்க தெரியணும், அவ்வளவுதான். நம்ம முதல்ல படிக்கலாம். அதுல வந்து உச்சரிப்புல பிழைகள்லாம் இருந்தாலும் கோழை மிடராக கவி கோளும் இலவாக ஏழை அடியார் என்ன சொன்னாலும் சுவாமி ஏத்துக்கிடுவாரு. இவரே நமக்கு ஒரு உத்தரவாதம் தாரார். அதனால பயப்படாம நமக்கு எந்த, ஏன்னா முழுக்க முழுக்க இதோட பொருள் வந்து அவருக்கு தான் தெரியும், ஞானசம்பந்த பெருமானுக்கும் சிவபெருமானுக்கு தான் தெரியும். நாம நமக்கு சுவாமி திருவருளும் குருவருளும் உணர்த்தின வகையில அந்த பொருளை சிந்திக்கின்றோம். அந்த அளவுல இதை உள்வாங்கி கொண்டு மீதி எல்லாம் நமக்கு ஞானம் வந்தா தன்னால புரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு உணர்வோட இதுகாரும் நமக்கு இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி, அடுத்து இந்த Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி, சிவனைய செல்வர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்குகின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.